வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சதர்ன் ரயில்வேல அப்ரெண்டிஸ் பயிற்சிக்கான ஆட்கள் தேர்வு செய்யிருக்காங்க. இதுக்கான டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22/7/2024 தேதியிலிருந்து 12/8/2024 தேதிக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணணும். இதை நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதை அவங்க டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அப்ரெண்டிஸ் பயிற்சிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கிட்டத்தட்ட 1 வீக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10-12 நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஈஸியாகவே நீங்களே அப்ளை பண்ணிடலாம். ஓகே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் இதில் அப்ளை பண்ணுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டிலேருந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி புதுச்சேரியிலேருந்து எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. கேரளாலேருந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் லட்சத்தீவு இதில் அப்ளை பண்ணுவாங்க. அடுத்து ஆந்திர பிரதேசம் ஒரு 2 டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுவாங்க. கர்நாடகா ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுவாங்க. ஓகே, இதெல்லாம் அனைத்துமே சேர்ந்து என்னது சதர்ன் ரயில்வே. அதாவது சதர்ன் ரயில்வேக்கு உட்பட்ட அனைவருமே இதுக்கு என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ணலாம் இந்த அப்ரெண்டிஸ் பயிற்சிக்கு. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா இதுக்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா sr.indianrailways.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போங்க. போயிட்டு நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ்ன்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா பர்சனல் பிரான்ச் இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதில் ஆக்ட் அப்ரெண்டிசஸ் 2024 to 2025 அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன்லைன் அப்ளைன்னு இருக்கும். அதில் ஆன்லைன் அப்ளை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதில் எவ்வளோ வேகன்சி எடுத்துக்க போகிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா 2438 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி வழங்கியிருக்காங்க. அப்ரெண்டிஸ் பயிற்சி 2438. ஸோ இந்த அப்ரெண்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு கேரண்டட் ஒரு ஜாப் கிடையாது. இது வந்து எங்கே யூஸ் பண்ண பார்த்தா RRB குரூப் டி தேர்வில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிசிஏன்னு ஒன்று தனியாக வச்சுருப்பாங்க. அந்த அப்ரெண்டிஸ் முடித்தவங்களுக்கு மட்டுமே அந்த இது உங்களுக்கு கேட்டகரி தனியாக போகும். ஸோ அங்கெல்லாம் மார்க்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, செலக்ட் ஆகி போவாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நீங்கள் ஒரு அப்ரெண்டிஸ் பயிற்சி முடித்த மாதிரி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு என்ன ஆகுது, ஸோ ரயில்வே குரூப் டி தேர்வுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வேகன்சி பயிற்சியில் எங்கெங்கே வழங்குறாங்க பார்த்தீங்கன்னா ஸோ கோயம்புத்தூரில். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷர் அப்படின்னா ஐடிஐ முடிக்காதவங்க, 10th 12th முடித்தவங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு ஃபிட்டரில் ஒரு 18 வேகன்சி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா வேகன்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த இது பக்கத்தில் இருக்கோ நீங்கள் அங்கே கூட என்ன பண்ணால் கிளிக் பண்ணி அதில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு எந்த டிவிஷன் வேணுமோ அந்த டிவிஷனுக்கு என்ன பண்ணால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நமக்கு ஏதோ ஒரு டிவிஷன் போடலாம் அப்படிலாம் கிடையாது. கண்டி மேக்ஸிமம் என்னது, உங்களுக்கு எந்த டிவிஷன் பக்கத்தில் இருக்கோ இல்லை ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கோ ஸோ அந்த டிவிஷனில் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். ஸோ நிறைய டிவிஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகே, கண்டிப்பாக உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள டிவிஷனில் இருக்கும். அது கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. வேகன்சியும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அங்கே என்னென்னா போஸ்டிங்கில் இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? ஸோ சப்போஸ் நம்ம பக்கத்தில் உள்ள போஸ்டிங் இல்லை டிவிஷன்னா பக்கத்தில் உள்ள போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. ஓகேவா? ஸோ நம்ம போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிவிஷனை கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஏதாவது ஒன்லி ஒன் யூனிட் மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஓகே, இதுக்கான வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 15 வயது, மினிமம் 15 வயசு இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரெஷர் அப்படின்னா 22 வயசு. நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா 24 வயசு தான் மேக்ஸிமம் ஏஜ்.
இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓகேவா? அதாவது ஓபிசி அப்படின்னா 3 வருஷம், எஸ்சி எஸ்டினா 5 வருஷம், அதே மாதிரி பிடபிள்யூபிடினா 10 வருஷம், இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இப்போ 10th 12th முடிச்சிருப்பாங்களே ஃப்ரெஷர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. வெல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் 3 மந்த்ஸு. அதே மாதிரி மெடிக்கல் லெபார்ட்ரி டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா 1 இயர் 3 மந்த்ஸ். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு ஃபுல்லாகவே அதான் கொடுத்துருக்காங்க 10th 12th base பண்ணது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் மினிமம் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் 50% மார்க்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் அவங்க ஆள் செலக்ட் பண்ணவும் போகிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஐடிஐ பார்க்கும்போது ஓகேவா, இது வந்து எக்ஸ்ஐடின்னு சொல்லுவாங்க. ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களுக்கு ஒரு டைம் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் தான். ஸோ அந்த கோர்ஸ் எவ்வளோ ட்ரைனிங் பீரியடு 1 இயர் தான் வரும். அனைத்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அனைத்து ட்ரேடுக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஸோ ஒவ்வொரு ட்ரேடும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபீஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து 100 ரூபா தான். எவ்வளோ ஃபீஸு? 100 ரூபா. அதுவும் ஜென்ரல் ஓபிசி அவங்கள தான் அந்த 100 ரூபாய் வரும். இந்த எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி உமன்ஸ் இவங்களும் பார்த்தா அந்த ஃபீஸ் பே பண்ண தேவைப்படுது, ஃப்ரீ தான். ஓகேவா? இந்த ஜென்ரல் ஓபிசியில் வந்து என்ன பண்ணுவாங்க, 100 ரூபா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா இது வந்து ரீஃபண்டபுள் கிடையாது. ஓகே, ரீஃபண்ட்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னா மெரிட் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த மெரிட் லிஸ்ட் எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50% மார்க்ஸ் மேலே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஐடிஐ முடிச்சிங்கன்னா 10th ஐடியில் பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டுமே சேமாக 50% மேலே நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா மெடிக்கல். ஓகேவா? அதாவது நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்புறம் மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரைனிங் பீரியட் ஃபுல்லாக நீங்கள் அங்கே இருந்து தான் ஆகணும். ஸோ உங்கள் ஸ்டைபண்டும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒவ்வொன்றுமே கரெக்டாக பார்த்து வச்சுங்க. அவங்க சொல்லியிருப்பாங்க பாருங்கள், நோ கேரண்டீட் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஒரு அப்ரண்டிஸ் தான், மற்றபடி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ட்ரைனிங் ஓகே பண்ணுறோம். ஸோ ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் ஸோ RRB group D தேர்வு வருஷம் வருஷம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அப்டேட் பண்ணாங்க. இந்த வருஷம் சொல்லியிருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ இயர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா RRB குரூப் டி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் இனிமேல் ஒவ்வொரு வருடமும் வரும் அப்படின்னு விஷயத்தை அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன்படி நீங்கள் இன்றைக்கி இந்த இதில் அப்ளை அட்டன் பண்ணால் கூட நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக குரூப் டி தேர்வில் கண்டிப்பாக நீங்கள் இதை வச்சு அப்ளை பண்ண முடியும். அதனால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தான். ஸோ கண்டிப்பாக இந்த தகுதியோடு இருக்கீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, ரயில்வே தேர்வு போகணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தால் அவங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.